அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தை பொறுத்தவரை எந்த ஒன்றையும் வீண் விரயம் செய்வதை அல்லாஹு தாலா விரும்ப மாட்டான். அதன் அடிப்படையில் தண்ணீரை பற்றி பார்க்கும்போது மிதமிஞ்சிய தண்ணீரை தடுப்பவன் நிலையை பற்றி இஸ்லாம் என்ன கூறுகிறது என்று பார்ப்போம். தண்ணீர் பஞ்சம் தலை விரித்து ஆடும் காலம் இது. உணவை காசு கொடுத்து வாங்கும் காலம் கடந்து இப்போது தண்ணீரை காசு கொடுத்து வாங்க வேண்டியதுள்ளது. பருவமழை பெய்து விட்டால் மனிதர்களின் பாடு திண்டாட்டம்தான். இந்த ஆண்டின் போது கூட சென்னையில் மழைநீர் சரியாக கிடைக்காத காரணத்தால் கடும் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டது. எங்கு நோக்கினும் காலி குடங்களுடன் மக்கள் அலைமோதும் சோக காட்சிகளும் விரிந்தன. இத்தகைய நிலையை மாற்றிட இஸ்லாம் தண்ணீர் குறித்து சொல்லும் அறிவுரைகள் அற்புதமானவை, ஏராளமானவை. அதில் குறிப்பிடத்தக்க அறிவுரைகள் பின்வரும் இரு செய்திகளில் அடங்கியுள்ளது. தேவைக்கு மிஞ்சிய தண்ணீரை விற்பது கூடாது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியுள்ளார்கள். மேலும் தேவைக்கு மிஞ்சிய தண்ணீரை பிறர் பயன்படுத்துவதை தடுக்க வேண்டாம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரித்து உள்ளார்கள். தனி நபரோ குழுவோ யாராக இருந்தாலும் தனக்கு தேவையான தண்ணீரை எடுத்துக்கொண்டு மிதமிஞ்சிய தண்ணீரை யாருக்கும் விற்கக்கூடாது. அதாவது இலவசமாக வழங்கிவிட வேண்டும். அதேவேளை மேலதிக தண்ணீரை உனக்கு தரமாட்டேன் என்று யாருக்கும் தண்ணீரை செல்ல விடாமல் தடுக்கவும் கூடாது. தன் பயன்பாட்டுக்கு போக மிஞ்சியவற்றை பிறர் பயன்பாட்டுக்கு செல்ல வழிவகை செய்ய வேண்டும். தண்ணீரை சுத்தம் செய்து பாட்டில்களில் அடைத்து பயணம் செய்வோர் பயன் பெற்றிட விற்பனை செய்வது தனி, அது தடுக்கப்பட்டது அல்ல. நமக்கு இலகுவாக கிடைக்கும் கிணறு, குளம், ஆறு போன்றவற்றிலிருந்து கிடைக்கும் தண்ணீரை நமது தேவை போக எஞ்சியதை பிறருக்கு விற்பனை செய்வது தடுக்கப்பட்டதாகும். அந்த தண்ணீரை பிறர் பயன்படுத்த தடை விதிக்க கூடாது. அவ்வாறு மிதமிஞ்சிய தண்ணீரை பிறர் பயன்படுத்த விடாமல் தடுப்பவன் அல்லாஹுவை சந்திக்கும் நல் வாய்ப்பை இழப்பான் என்று நபிகளார் நமக்கு கூறியுள்ளார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், 3 பேரை அல்லாஹ் மறுமையில் ஏறெடுத்து பார்க்க மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான், மேலும் அவர்களுக்கு துன்பமிக்க வேதனையும் உண்டு என்று கூறினார்கள். ஒருவன் மக்களின் பயண பாதையில் தேவைக்கு மிஞ்சிய தண்ணீரை பெற்றிருந்தும் வழிபோக்கர்களுக்கு அதை பயன்படுத்த விடாமல் தடுத்து விட்டவன். பிறருக்கு தண்ணீரை வழங்க விடாமல் தடுத்து வைப்பவனுக்கு அல்லாஹ் தனது அருளை தராமல் தடுத்து வைத்து விடுவான் என்றும் கூறியுள்ளார்கள். குடிக்க தண்ணீர் கேட்டும் தர மறுப்பவனை இறைவன் மறுமையில் கண்டிக்கின்றான். ஆதமின் மகனே, மனிதா, நான் உன்னிடம் குடிப்பதற்கு தண்ணீர் கேட்டேன், ஆனால் எனக்கு நீ தண்ணீர் தரவில்லை என்று அல்லாஹ் கூறுவான். அதற்கு மனிதன், என் இறைவா, நீயோ அகிலத்தாரின் அதிபதியாய் இருக்க உனக்கு நான் எவ்வாறு தண்ணீர் தர இயலும் என்று கேட்பான். அதற்கு அல்லாஹ், என் அடியானான இன்ன மனிதன் உன்னிடம் குடிப்பதற்காக தண்ணீர் கேட்டான். ஆனால் அவனுக்கு நீ தண்ணீர் கொடுக்கவில்லை. தெரிந்து கொள், அவனுக்கு குடிப்பதற்கு நீ தண்ணீர் கொடுத்திருந்தால் அதற்குரியதை என்னிடம் நீ கண்டிருப்பாய் என்று இறைவன் கூறுவான். எனவே தேவை போக எஞ்சிய தண்ணீரை பிறர் பயன்பெற விடாமல் தடுப்பவன் அல்லாஹ்வை சந்திக்கும் வாய்ப்பை இழக்கும் துர்பாக்கியவன் ஆவான் என்பதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.